Hello hi, welcome back to Goldie channel. நாளைக்கு ஜனவரி 31ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்போதைய இரவு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி இருவேளை வந்து தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே வந்து ஒரு கணிசமான அளவில் விலை குறைஞ்சிருந்துச்சு. ஸோ இதே ஸ்டேட்டஸில் வந்து இப்போதைக்கு இருக்குதா, இப்போ நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு அப் அண்ட் டவுன் தான் மாறி மாறி வந்து இருந்துகிட்ருக்குது. பட் இப்போ வந்து ஒரு இறக்கம் வந்து போயிருக்குது. இன்றைக்கி நமக்கு ஒரு கிராமுக்கு 950 ரூபாய் குறைந்து 15,850 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் குறைந்து 405 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய 10:30 நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் வந்து ஒரு இறக்கம் வந்து இருக்குது. ஆனால் அது வந்து அப்படி இறக்கத்திலே இல்லை, மாறி மாறி வந்து இருக்குது. மேலே போகிறது கீழே இறங்குறது இந்த மாதிரி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. பட் இப்போ வந்துட்டு ஒரு இறக்கத்தில் இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலையில் ஒரு இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 91.83 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இதில் வந்து பெருசாக மாற்றம் இல்லை. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து இப்போதைக்கு ஒரு இறக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நாளைக்கு தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா ஒரு கிராம் 15,850க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல. இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு ஒரு 50 ரூபாயிலிருந்து ஒரு 150 200 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் மாறி மாறி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே வந்து அப் அண்ட் டவுன் மாறி மாறி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. வெள்ளியோட விலையும் இதே 405ல் இருக்கலாம், இல்லைனா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 4 ரூபாயிலிருந்து 8 ரூபாய் வரைக்குமே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்துட்டு ஒரு இறக்கத்தில் இருக்குது. வெள்ளியோட விலை வந்து மாறி மாறி ஒரு அப் அண்ட் டவுன் அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. நாளைக்கு காலையில் நமக்கு ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இனி இடைப்பட்ட நேரம் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இதில் மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இப்போதைய நிலவரத்தை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுதா, மாற்றங்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். காலையில் நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.